ஏழாம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு வணக்கம். உங்களுடைய தமிழ் பாடத்துல பதினாறாம் பக்கத்துல ஒரு இலக்கணம் இருக்கு. ஆனா மயில் போல ஆடினாள். அதுல மயில் என்பதை ஒரு பெண்ணுக்கு தொடர்பு படுத்தியிருக்காங்க. அந்த மயிலை உவமை அப்படி இல்லைன்னா உவமானம் அப்படின்னு சொல்றாங்க. பெண் ஆடினாள் என்பதை தொடர்பு படுத்தினாங்க இல்லையா, அந்த பெண் உவமேயமாக இருக்காங்க. சரி, இரண்டாவது தொடர் பார்த்தீங்கன்னா மீன் போன்ற கண். அதுல மீனை கண்ணோடு ஒப்பிடுறாங்க. எதை ஒப்பிடுகிறார்கள்? மீனை ஒப்பிடுறாங்க. அது உவமை. எதுக்கு ஒப்பிடுறாங்கன்னா கண்ணுக்கு ஒப்பிடுகிறார்கள். அப்ப இந்த கண் வந்து உவமேயம், மீன் வந்து உவமை இல்லைன்னா உவமானம். சரி, இந்த ரெண்டு தொடர்லையும் போல போன்ற அப்படின்னு வர்றாங்கல்ல, இந்த ரெண்டு சொற்களும் உவம உருபுகள். அதே போல இங்கே ஒரு திருக்குறள்ல பார்க்கிறோம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. நிலத்தை பொறுத்து கொள்வதோடு ஒப்பீடு செய்கிறாங்க. மயில், மீன் எப்படி உவமையோ அதுபோல நிலமும் உவமை அல்லது உவமானம். பொறுத்தல் என்பது, பொறுத்து கொள்வது என்பது உவமேயம். உவம உருபு போல. ஓகே, இப்போ உவமையும் இருக்கு, உவமேயமும் இருக்கு, உவம உருபும் இருக்கு. நாம சொல்லக்கூடிய மூன்றும் இதுல இந்த எடுத்துக்காட்டுல இருக்கு. இதுக்கு இந்த அணிக்கு உவமை உவமை அணி அப்படின்னு பேர். சரி, இப்போ உவமை இருக்கு, உவமையும் இருக்கு. இந்த போல அப்படிங்கக்கூடிய உவம உருபு வெளிப்படையாக வல்ல அப்படின்னா மறைந்திருக்கு அப்படின்னா அது எடுத்துக்காட்டு உவமை அணி. இப்ப தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி, இந்த மணற்கேணியை உவமையாக பயன்படுத்துறாங்க. அதை எதோடு ஒப்பிடுறாங்க? அறிவோடு ஒப்பிடுறாங்க. இந்த அறிவு உவமேயம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உவமை இருக்கு, உவமேயம் இருக்கு. மணற்கேணி போல அறிவு என்று இங்க சொல்ல வர்றாங்க, சொல்கிறாங்க.
போல என்பது வந்து வெளிப்படையாக இல்லை, அதனால இது எடுத்துக்காட்டு உவமையணி. இப்போ உவமையாக இருப்பதை சொன்னார்கள். அப்படி இல்லாததை உவமையாக சொன்னா அது இல்பொருள் உவமையணி. இல்லாத பொருளை உவமையாக சொன்னா, அழகுக்காக சொன்னா, அது இல்லாத பொருளை சொல்வதனால இல் பொருள் உவமையணி. பொன்மழை அதோட ஒப்பிடுறாங்க. பொன்மழை என்பது இல்லை, இப்ப இல்லாத ஒன்றை உவமையாக சொல்வதனால இந்த சொற்றொடரில் இல் பொருள் உவமையணி இருக்கிறது. காளை காளை என்ற சொல்ல குதிரையோடு ஒப்பிடுகிறாங்க. அப்படி குதிரையோடு மட்டும் ஒப்பிட்டா நீங்க உவமையணியாகவோ அல்லது எடுத்துக்காட்டு உவமையணியாகவோ இருக்கலாம். ஆனா இவங்க வெறும் குதிரையோடு ஒப்பிடாமல் கொம்பு முளைத்த குதிரை அப்படி சொல்றாங்க. அப்ப கொம்பு முளைத்த குதிரை என்று இல்லாத ஒன்றை சொல்வதனால இந்த தொடரும் இல் பொருள் உவமையணியாக இருக்கு. ஆக உவமை அல்லது உவமானம், உவமேயம், உவம உருபுகள், உவமையணி, எடுத்துக்காட்டு உவமையணி, இல்பொருள் உவமையணி, இவைகளையெல்லாம் இந்த காணொலியில நம்ம பார்த்துருக்கோம். நன்றி.